சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக திமுக இடையேதான் நேரடி போட்டி என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, அதிமுக கூட்டணி 210 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கூறியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி PTI செய்தி நிறுவனத்திற்கு நேர்காணல் அளித்தார். அப்போது திமுக அரசு ஒரு திறமையற்ற அரசு என்றும் நிர்வாக திறமையில்லாமல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். திமுக எப்போதும் இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி என்ற அவர், திமுக ஆட்சி அமைந்த பிறகு தமிழகத்தில் சமூக நீதி மறுக்கப்பட்டு விட்டதாக குற்றம் சாட்டினார். 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள கூட்டணி சுமார் 210 இடங்களில் வெற்றி பெறும் என்றும் பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
அதிமுக ஆட்சி காலத்தில் தான் தமிழகம் இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம் என்ற பெயர் பெறுகின்ற அளவுக்கு திட்டங்களை கொண்டு வந்து அதனால் மக்கள் ஏராளமான நன்மைகளை பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் மக்களை சந்திக்கின்ற பொழுது தெளிவாக இதை எடுத்துச் சொல்லுகின்றோம். அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகம் 4 ஆண்டு கால ஆட்சியிலே இன்றைக்கு எந்த ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வரவில்லை. இன்றைக்கு மக்களது ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சட்ட ஒழுங்கு சீர்குலைவு, பாலியல் வன்கொடுமைகள், இன்றைக்கு பல்வேறு போராட்டங்கள், விவசாயிகள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், இப்படி பல தரப்பிலிருந்தும் போராட்டத்தை இந்த அரசு சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மக்கள் செல்வாக்கு இழந்து விட்டிருக்கின்றது. ஆகவே நடைபெறுகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி சுமார் 210 இடங்களில் வெற்றி பெறும். பெரும்பான்மையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும்.
முதலமைச்சர் ஸ்டாலின் இதுவரை 5 முறை வெளிநாடு பயணம் சென்றிருக்கிறார் என்ற அவர், ஒவ்வொரு முறையும் தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்காக செல்கிறேன் என்று சொல்லிவிட்டுத்தான் செல்கிறார். ஆனால் அது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பலமுறை கேட்ட பிறகும் பதிலே இல்லை என்றும் குற்றம் சாட்டினார். புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட உடனேயே தொழில் முதலீடு வந்துவிட்டதாகவும் பல லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துவிட்டதாகவும் கூறி மு.க. ஸ்டாலின் வெற்று விளம்பரம் மட்டுமே செய்து கொண்டிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.